அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் நாம் தொடர்ந்து நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் நாம் கடைத்தேறுவதற்காக கொடுத்த அற்புதமான திருவருட்பாவையும் திரு அருட்பாவின் உரைநடையையும் தொடர்ந்து நாம் விசாரம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் நாளைய தினம் சுத்த சன்மார்க்க சங்கத்தவர்களால் பெரிதும் வணங்கப்படக்கூடிய ஒரு நாள், போற்றப்படக்கூடிய நாள், கொண்டாடப்படக்கூடிய நாள். ஆம், நாளைய தினம் நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வைகாசி திங்கள் பதினோராவது நாள் தர்மசாலையை ஏற்படுத்திய நாள். அகிலமெங்கும் இருக்கக்கூடிய சன்மார்க்க சங்கத்தவர்களால் நாளைய தினம் நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் ஏற்படுத்திய தர்மசாலையின் தொடக்க விழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக நடைபெறுவது உண்டு. அதே வேளையில் நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் தர்மசாலையை ஏன் ஏற்படுத்தினார், தர்மசாலையின் முக்கிய நோக்கம் என்ன, சங்கத்திற்கு பிறகு தர்மசாலையை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் என்ன, தர்மசாலையின் கிளை சாலைகளாக எந்தெந்த சாலைகளை எல்லாம் பெருமானார் ஏற்படுத்துகிறார், தர்மசாலையின் இப்போதைய நிலை என்ன, இவை அனைத்தையும் நாம் இன்றைய காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வைகாசி மாதம் பதினோராவது நாள் வடலூர் என்று அழைக்கப்படக்கூடிய பார்வதிபுரம் என்று போற்றப்படக்கூடிய உத்தர ஞான சிதம்பரத்தில் தர்மசாலையை ஏற்படுத்தினார். தர்மசாலையின் சிறப்பு என்ன என்று கேட்டீர்கள் என்று சொன்னார், எந்த தினத்தில் தர்மசாலை தொடங்குவதற்காக அழைப்புதல் அழைக்கப்பட்டதோ, எந்த நாள் அதற்காக குறிக்கப்பட்டதோ அதே நாளில் தர்மசாலை துவங்கப்பட்டது என்பதுதான் கூடுதல் சிறப்பு. ஞானசபை ஒரு நாள் கட்ட ஆரம்பிக்கப்பட்டது, அது ஒரு நாள் நிறைவு பெற்றது. இப்ப இதுபோல் எல்லா கட்டிடங்களுக்கும் உண்டு. ஆனால் தர்மசாலையை பொறுத்தவரையில் எந்த தினம் தர்மசாலை தொடங்குவதற்கான நாளாக குறிக்கப்பட்டதோ அதே நாளில் தர்மசாலைக்கு பூமி பூஜையும் நடைபெற்றது. தர்மசாலை அன்றே தொடங்கவும் செய்யப்பட்டது. நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் கட்டளையின் பேரில் தர்மசாலைக்கு இரண்டு விதமான அழைப்பிதழ்கள் தயார் செய்யப்பட்டது. அந்த அழைப்பிதழ்களில் முதல் அழைப்பிதழில் இருபத்தி ஐந்து நான்கு ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட அந்த அழைப்பு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், சாந்த சித்தமுடைய சாமி அவர்களுக்கு வந்தனம். சிதம்பர தலத்துக்கு சுமார் இருகாத வழிநடை எல்லையில் கூடலூரை சார்ந்த வடலூர் என்றும் பார்வதிபுரம் என்றும் வழங்கப்படுகின்ற ஊருக்கு வடபுறத்தில் சென்னை நகரிலிருந்து கும்பகோணத்திற்கு போகின்ற பெரிய பாட்டை நூத்தி இருபத்தி ஐந்தாவது மைலில் மஞ்சக்குப்பத்திலிருந்து விருத்தாச்சலம் போகின்ற பாட்டை இருபத்தி மூணாவது மைலில் பிரபவ வருடம் வைகாசி மாதம் பதினோராம் நாள் குருவாரம் உதயகாலம் சிங்கலக்கினத்தில் சமரச வேத தர்மசாலையின் செங்கல் கட்டிடங்களுக்கு அஸ்திவாரங்களும் கிணறு, குளம், கேணி முதலிய நீர்நிலை எடுப்புகளும் தற்காலம் அவ்விடத்தில் நூதனமாக கட்டப்பட்ட விளன் மேய்ந்த விலன் மேய்ந்த மண் கட்டட சாலையில் ஓர் ஒரு சார் ஆகார தர்ம விருத்தியும் தொடங்க செய்யும்படி நிச்சயித்திருக்கின்றது. ஆதலால் அந்த தினத்தில் அவ்விடத்தில் அன்பர்களுடன் எழுந்தருளி அனுகிரகிக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன் என்று அந்த அழைப்பு வருகிறது. தர்மசாலைக்கு பெருமானார் முதலில் வைத்த பெயர் சமரச வேத தர்மசாலை என்றுதான் பெருமானார் பெயர் வைத்தார். பின் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டுதான் சமரச வேத தர்மசாலை என்பது மாற்றப்பட்டு இன்று வழக்கத்தில் இருப்பதை போல் பெயர் நிலைநாட்டப்பட்டது. ஆக முதலில் பெருமானார் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு சமரச வேத தர்மசாலை என்றே தொடங்கினார். அதே நாளில் அங்கு தர்மசாலை கட்டிடுவதற்காக செங்கல் கட்டிடத்திற்கு அஸ்திவாரங்களும் கிணறு, குளம், கேணி போன்றவற்றிற்கு நீர்நிலை போன்ற நீர்நிலை எடுப்புகளுக்கு அந்த இடத்தில் அஸ்திவாரங்களும் ஏற்படுத்தப்பட்டது. அதே நேரத்தில் அங்கு ஏற்கனவே அமைக்கப்பட்டிருந்த ஒரு கூரை வேய்ந்த கட்டிடத்தில் தர்மசாலையில் ஒரு சார் தரும் ஆகார தர்ம விருத்தியும், அதாவது சாப்பாடும் அன்றைய தினமே துவங்கப்பட்டது என்று பெருமானார் நமக்கு கொடுத்த தர்மசாலை அழைப்பிதழின் வாயிலாக நமக்கு தெரிய வருகிறது.
மனிதர்களுக்கு பசி எந்த அளவிற்கு கொடுமையை ஏற்படுத்தும் என்று பெருமானார் ஜீவகாருண்ய ஒழுக்கத்திலும் சாலை விளம்பரத்திலும் பல்வேறு வகையாக நமக்கு எடுத்துக் கொடுத்திருக்கிறார். மனிதர்களுக்கு தோன்றக்கூடிய மற்ற அவஸ்தைகளை எல்லாம் நம்மால் தீர்த்து கொள்ள முடியும். ஆனால் பசி என்கின்ற அவஸ்தை மட்டும் ஏற்பட்டால் இந்த பாருலகத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய சக்கரவர்த்தியாக இருந்தாலும் சரி, ஒரு வேளை உணவுக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சாதாரண நபராக இருந்தாலும் சரி, பசி அவர்களை வாட்டி வதைத்து விடும். பசி அவர்களை அதர்ம செயலில் செய்ய செய்துவிடும். ஆகலால் அந்த பசியிலிருந்து அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பெருமானார் தர்மசாலையை ஏற்படுத்தினார். உண்மையில் அந்த தர்மசாலை யாருக்காக ஏற்படுத்தப்பட்டது என்று கேட்டால், எல்லா ஜீவர்களுக்கும் பசி பொதுவாகவே விளங்குகின்றது. ஆகாரம் உண்டு பசி நீங்கிய தருணத்தில் தத்துவங்கள் எல்லாம் தலைந்து கடவுள் விளக்கமும் ஆன்ம விளக்கமும் அகத்திலும் முகத்திலும் வெளிப்பட்டு திருப்தியுன்பம் உண்டாகிறது. ஆகலில் நாம் அனைவரும் எந்த வகையிலும் ஆதாரம் இல்லாத ஏழைகளுக்கு பசி நேரிட்ட போது மிகவும் கருணை உள்ளவர்களாகி நம்மால் கூடிய மட்டில் அந்த பசி என்கின்ற ஆபத்தை பொதுவாக நிவர்த்திப்பதற்கு முயற்சி செய்வதே ஆன்ம லாபம் என்று அவசியம் அறிய வேண்டும் என்று பெருமானார் நமக்கு கொடுத்த சாலை விளம்பரம் என்று அழைக்கப்படக்கூடிய ஜீவகாருண்ய ஒழுக்க விளம்பரத்திலும் வருகிறது. அப்ப தர்மசாலையின் முக்கியமான நோக்கம் என்ன என்று கேட்டால், எந்த வகையிலும் ஆதாரம் இல்லாத ஏழைகளுக்கு அவர்களுக்கு பசி நேரிட்ட போது மிகவும் கருணை உள்ளவர்களாகி நம்மால் கூடிய மட்டில் அந்த பசி என்கின்ற ஆபத்தை நாம் நிவர்த்தி செய்ய வேண்டும். இதான் பெருமானார் தர்மசாலையை ஏற்படுத்தியதற்கான முக்கியமான நோக்கம். அப்படி இந்த தர்மசாலையை ஏற்படுத்துவதற்காக பெருமானார் இரண்டாவதாக ஒரு அழைப்புதலையும் அப்பாசாமி செட்டியார் என்பவரின் மூலமாக ஏற்பாடு செய்து அனுப்பியிருந்தார். அதில் அந்த தினத்தில் தாங்கள் தங்கள் மனைவியர், புத்திரர், துணைவர், தந்தையர், தாயர், உறவினர், சிநேகர் முதலியவர்களோடு வந்திருந்து அந்த தர்ம விசேஷ விருத்தியை விபவமாக நடத்தி வைப்பீர்கள் என்று நம்புகின்றோம் என்று பெருமானார் அழைப்புதலில் கொடுக்கிறார். அப்ப தர்மசாலைக்கு போறதா இருந்தா, அழைப்புதலா இருந்தாலும் சரி, எப்ப தர்மசாலைக்கு போறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய குடும்பத்தார் எல்லோரோடும் போய் தர்மசாலையில் பெருமானாரை வணங்குவது மாத்திரமில்லாமல் தர்ம காரியங்களிலும் ஈடுபட வேண்டும். இதான் தர்மசாலையை பெருமானார் ஏற்படுத்தியதற்காக முக்கியமான நோக்கமாக கருதப்படுகிறது. என்று சொன்னால் மனிதர்களுக்கான பசி என்பது மனிதர்களை மிக மோசமாக பாதித்து விடும். அப்ப தர்மசாலையின் முக்கியமான நோக்கம் என்ன? எந்த வகையிலும் ஆதரவு இல்லாத ஏழைகளுக்கு அவர்களுடைய பசியை நீக்குவிப்பதுதான் தர்மசாலையின் முக்கியமான நோக்கம். அதற்காகத்தான் நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வைகாசி மாதம் பதினோராவது நாள் இந்த தர்மசாலையை தொடங்கினார்கள். சரி, பெருமானார் தர்மசாலையை பதினோராவது நாள் வைகாசி திங்கள் துவங்கினாரே, எந்த நேரத்தில் துவங்கினார் என்று தெரியுமா? அன்று ஏழரை டு ஒன்பது யமகண்டம். யமகண்டத்தில் தான் காலையில் எட்டு மணிக்கு பெருமானார் அவருடைய தர்மசாலையை துவங்கினார். நம்மள எல்லா விசேஷங்களுக்கும் நல்ல நேரம் பார்ப்போம், ராகுகாலம் பார்ப்போம், யமகண்டம் பார்ப்போம். ஆனால் பெருமானார் தர்மசாலையை துவங்குவதற்காக நிர்ணயித்த நேரம் என்ன தெரியுமா? அன்றைய தினம் எட்டு மணி. அந்த எட்டு மணி என்பது அன்று யமகண்டம். இதன் மூலம் பெருமானார் நமக்கு என்ன சொல்ல வருகிறார்? யமகண்டமாவது, ராகு காலமா ராகு காலமாவது, நல்ல நேரமாவது, கெட்ட நேரமாவது, அதெல்லாம் எதுவும் கிடையாது. தர்மம் செய்வது என்று முடிவெடுத்து விட்டால் அந்த கணமே நாம் தர்மம் செய்ய துவங்க வேண்டும். இன்னும் சொல்வதா இருந்தா நானா சொல்றேன், யமகண்டத்தில் பெருமானார் தர்மசாலையை துவங்கினார் இல்லையா? உண்மையில் தர்மசாலையின் நோக்கம் என்னவென்று தெரிந்து அந்த தர்மசாலையை தம் சிறமேற்கொண்டு அந்த அறத்தை, அந்த தர்மத்தை தர்மமாக எவர் ஒருவர்கள் பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு யமனை பற்றிய பயமும் கிடையாது என்று சொன்னால் பெருமானார் சொல்கிறார், தர்மசாலையின் முக்கிய நோக்கம் என்னவென்று கேட்டால் மனிதர்கள் ஆன்ம லாபத்தை அடைந்து கொள்வதுதான் மனிதர்களுக்கான உண்மையான நோக்கம் என்று பெருமானார் சொல்கிறார். உலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இந்த பிறப்பினால் அடையத்தக்க பிரயோஜனத்தை காலம் உள்ள போதே அறிந்து அடைய வேண்டும். அந்த பிரயோஜனம் யாதெனில், எல்லா அண்டங்களையும், எல்லா புவனங்களையும், எல்லா பொருள்களையும், எல்லா ஜீவர்களையும், எல்லா செயல்களையும், எல்லா பயன்களையும் தமது பரிபூரண இயற்கை விளக்கமாகிய அருள் சக்தியால் தோன்றி விளங்க விளக்கம் செய்விக்கின்ற இயற்கை உண்மை வடிவினராகிய கடவுளின் பூரண இயற்கை இன்பத்தை பெற்று எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாமல் வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வை அடைவதே இந்த மனித பிறப்பினால் அடையத்தக்க பிரயோஜனம் என்று அறிய வேண்டும். பெருமான் என்ன சொல்றாருன்னா, மனித வாழ்வை பிறந்ததற்கான பிரயோஜனம் என்னவென்று கேட்டால் தடைபடாத வாழ்வு, மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்வதுதான். சரி, அந்த இயற்கை இன்பத்தை பெற்று தடைபடாம வாழ்கின்ற அந்த பெரிய வாழ்வை எதனால் அடைய வேண்டும் எனில், கடவுளின் இயற்கை விளக்கமாகிய அருளை கொண்டே அருளை அடைய வேண்டும் என்று அறிய வேண்டும். இப்ப கடவுளின் அருளை பெற்றால்தான் மரணமில்லா பெருவாழ்வை பெற முடியும். இப்ப கடவுளுடைய அருளை எதனால் பெற முடியும்? பிற உயிர்களின் மீது நாம் காட்டக்கூடிய கருணையினால், ஜீவ தயவினால் நம்மால் பெற முடியும். அவர்களிடம் நாம் நம்முடைய அருளை கொடுத்தால் இறைவனின் அருள் என்பது நமக்கு கிடைக்கும். அதனால்தான் பெருமானார் சொல்கிறார், அருளை கொண்டே, இறைவனின் அருளை கொண்டுதான் அதை அடைய முடியும். இதை எப்படி பெற முடியும் அப்படின்னு கேட்டா, ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால் கடவுள் அருளை பெறக்கூடும் அல்லது வேறு எந்த வழியிலும் சிறிதும் பெறக்கூடாதென்று உறுதியாக அறிதல் வேண்டும். அப்போ கடவுளுடைய அருளை பெறணும். கடவுளுடைய அருளை பெற்றால்தான் தடைபடாத வாழ்வாகிய மரணமிலா பெருவாழ்வை வாழ முடியும். அந்த கடவுளுடைய அருளை எதனால் பெற முடியும்னா ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினாலதான் பெற முடியும். அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பது என்ன என்று கேட்டால், எந்த வகையிலும் ஆதரவு இல்லாத ஏழைகளுக்கு அவர்களுக்கு பசி நேரிட்ட போது அந்த ஆபத்தை நீக்குவதுதான் ஜீவகாருண்யத்தின் முக்கிய லட்சியம். பெருமான் சொல்கிறார், திரும்பவும் சொல்கிறார், எந்த வகையிலும் ஆதாரம் இல்லாத ஏழைகளுக்கு உண்டாகின்ற பசி என்கின்ற பெரிய ஆபத்தை நிவர்த்தி செய்கின்றதே முக்கிய லட்சியம் என்று அறிய வேண்டும். அப்போ பெருமானார் தர்மசாலையை ஏற்படுத்தியதன் முக்கிய நோக்கம் என்ன தெரியுமா? மனிதர்கள் ஆன்ம லாபத்தை அடைய வேண்டும். அந்த ஆன்ம லாபத்தை எப்படி அடைய முடியும்? இறைவனுடைய அருளால் தான் அடைய முடியும். ஆன்ம லாபம்னா என்ன? எந்த வகையிலும் தடைபடாம வாழக்கூடிய வாழ்வு. அது என்ன வாழ்வு? மரணமிலா பெருவாழ்வு. அப்ப மரணமிலா பெருவாழ்வை பெறணும்னா தர்மசாலை தான் அடிப்படை. தர்மசாலையின் வாயிலாக இறைவனுடைய அருளை அடைய முடியும். அதற்காகத்தான் பெருமானார் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வைகாசி மாதம் பதினோராம் நாள் காலை எட்டு மணிக்கு யமகண்டத்தில் தர்மசாலையை துவங்கினார். அன்று தொடங்கி இந்நாள் வரையில் இன்னும் எத்தனை நாட்கள் வந்தாலும் தர்மசாலை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும். பெருமானார் திருக்காப்பிட்டுக் கொண்ட பின்பு ஏழு ஆண்டுகள் ஞான சபை கூட பூட்டப்பட்டிருந்தது. ஆனால் தர்மசாலை ஒரு பொழுதும் பூட்டப்படவில்லை. சரி, தர்மசாலை என்று தொடர்ந்து சொல்றமே, அந்த தர்மசாலை ஒரே ஒரு சாலை மட்டும்தானா? அங்கு பசி என்பது மட்டும்தான் நிவர்த்தி செய்யப்பட்டதா என்று கேட்டால் இல்லை. தர்மசாலையில் தான் பெருமானாரின் தவம் நிறைவு பெற்றது.
தர்மசாலையில் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை பெருமானாரால் குருவார வழிபாடு நடைபெற்றது. இறைவனுக்கு பெருமானார் ஆசனம் அமைத்த இடம் தர்மசாலை. பெருமானார் கைப்பட எழுதிய அகவல் இன்று எங்கு இருக்கிறது என்று கேட்டால் தர்மசாலை. இப்படி பல்வேறு சிறப்புகளை பெற்றது தர்மசாலை. அந்த தர்மசாலையின் கிளைச்சாலைகளாக பெருமானார் எதையெல்லாம் ஏற்படுத்தினார் என்று பார்த்தால், ஒரு அரசர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மன்னர். அந்த மன்னர் சாதாரண மன்னர் இல்ல, மாமன்னராக இருந்தார். அந்த மாமன்னரின் அரசாங்கத்தில் என்னவெல்லாம் இருக்குமோ அவை அத்தனையையும் பெருமானார் தர்மசாலையின் தொடர்ச்சியாக அங்கு ஏற்படுத்தினார். தர்மசாலையின் தொடர்ச்சியாக பெருமானார் ஏற்படுத்திய சாலைகள் அநேகம். வெறும் தர்மசாலை சாப்பாடு போடுவதோடு பெருமானார் நிறுத்தவில்லை. அது பசியை நீக்குவதற்காக பெருமானார் தர்மசாலையில் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்தார். பசி நீங்கிய பின்பு நாம் ஞானத்திற்கு வர வேண்டும் என்பதும் தர்மசாலையின் அடிப்படை நோக்கமாக இருந்தது. தர்மசாலையில் மாமன்னராக வீற்றிருக்கக்கூடிய நம்முடைய வள்ளல் பெருமானார் எதையெல்லாம் ஏற்படுத்தினார் தெரியுமா? குழந்தைகளுக்கான பாலர் பள்ளி துவக்கப்பட்டது. அதன் பின்பு பாடசாலை துவக்கப்பட்டது, வைத்தியசாலை துவக்கப்பட்டது, வாசகசாலை நூலகம் துவக்கப்பட்டது, மருத்துவமனை சித்த வைத்தியசாலை துவக்கப்பட்டது, அங்கு நீதிமன்றம் ஏற்படுத்தப்பட்டது, அங்கு சன்மார்க்க விவேக விருத்தி என்று அழைக்கப்படக்கூடிய பத்திரிகை நடைபெற்றது, அங்கு திருக்குறள் வகுப்பும் நடைபெற்றது. அப்ப தர்மசாலை என்பது இன்று இருப்பதை போல் வெறும் உணவை மட்டும் அளிக்கக்கூடிய இடமாக நம் வள்ளல் பெருமானாரால் ஏற்படுத்தவில்லை. அதனால்தான் நான் வள்ளல் பெருமானாரை மாமன்னர் என்று சொல்கிறேன். ஒரு மன்னர் இருக்கிறார் என்று சொன்னால், மாமன்னர் இருக்கிறார், அவர் அரசாங்கத்துல என்னெல்லாம் இருக்கும்? பள்ளிக்கூடம் இருக்கும், வைத்தியசாலை இருக்கும், நீதிமன்றம் இருக்கும், பசி நீங்குவதற்கு உணவு அளிக்கக்கூடிய உணவு கூட இருக்கும், பத்திரிகைகள் படிப்பதற்கு இருக்கும். இவை அத்தனையையும் பெருமானார் ஏற்படுத்தி இருந்தார். மும்மொழி பாடத்திட்டத்தை முதல் முறையாக பெருமானார் தமிழ்நாட்டில் ஏற்படுத்தினார். அங்கு தமிழ், வடமொழி, ஆங்கிலம் ஆகியவை கற்றுக் கொடுக்கப்பட்டது. பெருமானாரின் தலைமை மாணாக்கர் என்று அழைக்கப்படக்கூடிய தொழுவூர் வேலாயுத முதலியாரால் அங்கு திருக்குறள் வகுப்பு நடத்தப்பட்டது. குழந்தைகளுக்கான பாலர் பள்ளி அங்கு நடைபெற்றது. பதினைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களை அழைத்து அவர்களுக்கு திரு அருட்பா போதிக்கப்பட்டு அந்த திரு அருட்பாவின் உண்மைகளை அவர்கள் வெளியில் சென்று அனைவருக்கும் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காக பாடசாலை ஏற்படுத்தப்பட்டது.
அதன் தொடர்ச்சியாக பதினைந்து வயதிற்கு மேற்கொண்டு கற்றுக்கொண்டு வெளியில போய் பாடம் எடுக்கிறாங்க இல்லையா, திருஅருட்பாவை வெளியில போய் சொல்லிக் கொடுக்கிறாங்க இல்லையா, அவர்களுடைய குடும்பம் கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக அந்த குடும்பத்திற்கு தக்கவாறு நிதி உதவி, ஸ்காலர்ஷிப், முதல் முறையாக ஸ்காலர்ஷிப் கொண்டு வந்தவர் யார் என்று கேட்டால் நம்முடைய பெருமானார். ஒரு குடும்பத்துல இருந்து ஒரு பையன் வந்திருக்கிறான், பதினைந்து வயசு பையன், அவன் அருட்பா படிக்கிறான், அருட்பாவை கத்துக்கிறான், அதுல தேர்ச்சி பெறான், வெளியில போய் அருட்பாவை போதனை பண்ணுகிறான் என்று சொன்னால், அந்த வீட்டில் அவன் ஒருவன் தான் பையன் என்று சொன்னால் அந்த குடும்பத்திற்கான முழு செலவும் பெருமானாரால் வழங்கப்பட்டது. இப்ப தர்மசாலை எப்படியெல்லாம் பரிமாணம் எடுத்திருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அங்க வைத்தியசாலை இருந்தது. யார் எந்த நோய்க்கு வந்தாலும் வைத்தியசாலை ஏற்படுத்தப்பட்டது. வாசகசாலை, நூலகம், படிப்பகம் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அங்கு மருத்துவமனை இருந்தது. இவை அனைத்தையும் தாண்டி அங்கு நீதிமன்றம் இருந்தது. அந்த நீதிமன்றத்தின் நீதிபதியாக, அந்த வழக்கை விசாரிக்கக்கூடியவராக பெருமானாரால் அப்பாசாமி செட்டியார் என்பவர் நியமிக்கப்பட்டிருந்தார். அங்கு சுப்பிரமணி என்பவர் இருந்தார். அந்த சுப்பிரமணி என்பவர் ஒரு காதல் திருமணம் செய்து கொண்டார். அந்த காதல் திருமணத்தை விசாரித்து அந்த நீதிமன்றத்தில் தீர்ப்பும் வழங்கப்பட்டது. அப்போ ஒரு நீதிமன்றமும் இருந்தது. சன்மேற்க சன்மார்க்க விவேக விருத்தி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பத்திரிகையும் அங்கு நடைபெற்றது. அப்போ ஒரு மன்னரின் அரசாங்கத்தில் என்னெல்லாம் இருக்குமோ அவை அத்தனையும் பெருமானாரால் ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் துரதிருஷ்டவசமாக பெருமானார் ஏற்படுத்திய சாலைகள் அனைத்தும் அவரின் தொண்டர்களால் தொடர்ந்து நடைபெறாமல் போனது மிகுந்த ஏமாற்றத்தை நமக்கு அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. நீங்க நினைச்சு பாருங்க, இன்னைக்கு இருக்கிற தர்மசாலையோட சேர்த்து இவை அத்தனை சாலைகளும் அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து பெருமானார் சொல்படி கேட்டு நடைபெற்றிருந்தால் தர்மசாலை ஒரு அரசாங்கமாக நடைபெற்றுக் கொண்டிருந்திருக்குமே. ஆனால் அதை அவர்கள் தொடர்ந்து செய்யாமல் விட்டுவிட்டார்கள். ஆனால் பெருமானார் இவை அத்தனையையும் ஏற்படுத்தி நம் மீதிருந்த கருணையினால் நமக்கு கொடுத்தார். ஒரு தர்மசாலை என்பது சாதாரண ஒரு கட்டிடம் அல்ல. அங்கு வெறும் உணவு மட்டும் கற்றுக் கொடுக்கப்பட்டது நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானாரின் தர்ம சாலையில். ஆகவே மாமன்னராக வீற்றிருக்கக்கூடிய நம் வள்ளல் பெருமானாரின் தர்மசாலை துவங்கப்பட்ட அற்புதமான நாள் நாளைய தினம் வரப்போகிறது. அந்த நன்னாளின் உண்மையான முக்கியத்துவத்தை உணர்ந்து நாம் அனைவரும் வள்ளலார் வழிப்படி நடப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.